Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அனிருத் அவர்கள் அமெரிக்கா போயிருக்காரு. ஸோ அங்கே அவருடைய லைவ் கன்சர்ட்காக போயிருக்காரு. அந்த டூர் முடிச்சுட்டு அவர் இங்கே சென்னை ரிட்டர்ன் ஆனோடனே ஃபர்ஸ்ட் சிங்கிள்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும், இந்த வீக்கெண்ட்லேயே இதெல்லாம் நடந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கோம். மனசுல ஆயில பாடல் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருப்பீங்க. அதுவும் சூப்பர் சூப்பர் அவர்கள் வந்து இதில் அசோசியேட்டாக இருக்காரு. ஸோ கண்டிப்பாக நமக்கு இன்னொன்று ஒரு ஹுக்கும் பாடல் கிடைக்கும் நான் நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த நேரத்தில் நமக்கு இன்னொன்று ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வேட்டையன் படத்துலேருந்து கிடைச்சிருக்குங்க. அதாவது கிட்டத்தட்ட இந்த படத்தோடைய பஞ்சவசனம்லாம் வந்து கசிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக பண்ணிருக்கு. ட்விட்டரில் ஒரு சில டைலாக்ஸ்லாம் போட்டு இது வந்து வேட்டையன் படத்தோடைய பஞ்ச் டைலாக் தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் அது உண்மையா இல்லைன்றது நமக்கு தெரியாமல் நம்ம அதை ஷேர் பண்ணுறதுன்றது சரி வராது. அதனால நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போயிட்டு ட்விட்டரில் போய் பாருங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ எல்லாருமே அந்த டைலாக்ஸை தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில சீன்கள் சம்மந்தமான சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு லீக் அவுட் ஆயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஜெயிலர் கனெக்ட் மாதிரி தான். அதாவது இந்த படத்துல ரஜினி சார் எப்பப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சொடக்கு போடுறாரோ அப்பெல்லாம் அங்கே வந்து ஆன் ஸ்கிரீன்ல ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதற்கான அறிகுறி தான் ரஜினி சார் அந்த சொடக்கு போடுறது. ஒன்ஸ் அவர் அந்த சொடக்கு போட்டு கையை பின்னாடி வச்சுக்கிட்டு ஃபோல்ட் பண்ணிட்டு அந்த கையை சொடக்கு போட்டாருன்னா அங்க எதிரிக்கு எவனுக்கும் அங்க சம்பவம் பண்ண போறாருன்னு அர்த்தம். அவங்க கதை முடிஞ்சுது, சோலி முடிஞ்சுதுன்னு அர்த்தம். ஸோ தலைவர் ஆக்ஷன் இறங்கிறதுக்கு முன்னாடி அதை செய்வார். இந்த படத்துல மூணு நாலு இடத்துல அதெல்லாம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி இப்ப நமக்கு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஏன் இதை நான் ஜெயிலர் கனெக்ஷன் அப்படின்னு சொல்றேன்னா, ஜெயிலர்ல ரஜினி சார் அவரோட ஸ்பெக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நீட்டுவார் ஃப்ரேம் முன்னாடி. அப்படி கேமரா முன்னாடி அதை நீட்டினார்னா அங்க ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஈவன் படத்தோட கிளைமேக்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய மகன் அவர் வந்து ஷூட் பண்ணும்போது கூட ரஜினி சார் அந்த ஸ்பெக்ஸை பார்த்தீங்கன்னாக்கா நீட்டுவார். ஸோ அதே போலதான் இந்த படத்துல அவர் சொடக்கு போட்டார்னா அங்க ஏதோ அதிரிபுரியான ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நமக்கான அறிகுறி அந்த மாதிரி அவர் காட்டுறாருனாலே அங்க ஒரு அறிகுறி, ஒரு பெரிய வேற லெவல் சம்பவம் இருக்குன்னு அர்த்தம் ஸ்கிரீன்ல. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? இந்த படத்தோடைய ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ரொம்ப ஒரு கூஸ் பம்ப்ஸா தான் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காக அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.